Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா சாத்தூர் ஸ்பெஷல் காராசேவ். இது ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பா டேஸ்டியா இருக்கும். சாத்தூர்ல பாத்தீங்கன்னா காராசேவ் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதுலயே நிறைய வெரைட்டி ஆஃப் காராசேவ் இருக்குது. அதில் நம்ம இன்னைக்கு கார்லிக் காராசேவ் தான் பண்ண போறோம். கார்லிக் பூண்டு பூண்டு காராசேவ். இது வந்து ரொம்ப ரொம்ப சுவையா உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியா இருக்கும். இது வந்து நோ ஃபெயில் ரெசிபின்னு கூட சொல்லலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டியாக வரும். சரி, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்காக ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் சரியா ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டோம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்ச அரிசி மாவு தான். நீங்கள் கடைகளில் வாங்கக்கூடிய இடியாப்ப மாவு, புட்டு மாவு, எந்த அரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்க்க போகிறோம். இப்போ உப்பு சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கோ இல்லை ஃபோக்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுங்க. இதில் வந்து இருக்கக்கூடிய லம்ஸ் எல்லாமே நல்லா உடை உடப்பட்டு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக மாவு சேர்த்து அரைச்சிடலாம். இதை இப்படியே மிக்சர் ஜாரில் போட்டு அரைசோம் அரைச்சோன்னா நல்லா வந்து அரைப்படாது. அதனால நம்ம கலந்து வச்சிருக்கோம்ல மாவு, அதுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை நல்லா வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா மையான பேஸ்ட்டாக அரைச்சி எடுங்க. காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து காரம் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு கிடைக்கணும். ஒருவேளை இதுல கொஞ்சமா துண்டு துண்டா அந்த பூண்டு ஏதாவது கிடந்துச்சுன்னா அதையெல்லாம் எடுத்துருங்க. அப்பதான் அச்சில பிழிஞ்சு எடுக்கும்போது இது வந்து ஸ்டெக் ஆகாம அப்படியே இருக்கும். அதுக்காக தான். இப்ப இந்த மாவுல நம்ம அரைச்சி எடுத்தோம்ல பேஸ்ட், அதை வந்து சேர்த்துட்டு கை வச்சு லேசா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இடியாப்ப மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். மொத்தமாக தண்ணி எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். ரொம்ப தண்ணியை விட்டுறக்கூடாது, அதுக்காக ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தாலும் பரவாயில்ல, இடியாப்ப மாவு பதம் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும்.
இதில் நீங்கள் தேவைப்பட்டால் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நார்மலாக கடைகளில் பண்ணும்போது பேக்கிங் சோடா போட்டு தான் பண்ணுறாங்க. நம்ம வந்து வீட்டில் பண்ணுறதுனால பேக்கிங் சோடா போடாமலே சூப்பராக தான் வரும். தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி காரா சேவெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய அச்சு இருக்கும்ல, அதுதான் எடுத்திருக்கேன். இடியாப்ப அந்த குழல்ல கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவி விடுங்க. அப்போதான் இது பிழியும் போது அப்படியே வரும், இல்லைன்னா அங்கங்கேயா ஒட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ எண்ணெயை வந்து நல்லா ஹை ஹீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி நேரடியாகவே பொரிச்சு எடுக்கலாம். இதை வந்து நான் ஒரு ரெண்டு முறையில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மெத்தட். இந்த மெத்தட் படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம உடைச்சிட்டு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க. எண்ணெயோட சத்தம் எல்லாம் நல்லா அடங்குனதுக்கு அப்புறமா அப்படியே வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர்ல வச்சுட்டீங்க அப்படின்னா எக்ஸஸா இருக்கக்கூடிய ஆயில் எல்லாம் போயிடும். இப்போ வந்து ரெண்டாவது முறையில எப்படி பண்ணலாம்னா, நம்ம இந்த மாதிரி குழல்ல கொஞ்சமா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. இது வந்து நம்ம நார்மலா இது ஒரு மெத்தட்னு கூட சொல்லலாம். ஆனால் கடைகளில் பண்ணும்போது பெரிய நிறைய ஹோல்ஸ் இருக்கக்கூடிய கரண்டி வச்சு கையாலே பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து காரசேஃப் வந்து நல்லா பொரிச்சு எடுப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் பண்ணுறதுனால இந்த மாதிரி மெத்தட் தான் நம்ம வந்து பண்ண முடியும். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட பெரிய கரண்டி எல்லாம் இருந்துச்சு, நல்லா ஹோல்ஸ் பெருசாக இருக்கக்கூடிய கரண்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கை வச்சு லேசாக வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி போட்டு பொரிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து ரெண்டாவது முறை நம்ம சிசரில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு எடுத்தோம் அப்படின்னாலும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இதுவும் வரும். இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் மொத்தமாக ரெடி பண்ண மாவு ஒரு குழல்ல தான் எனக்கு மொத்தமாக பத்தி இருக்கு. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்திருக்கேன். பாருங்க, இப்போ எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இது வந்து அதிகமாக எண்ணெயும் இழுக்காது. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இதை மாதிரி செஞ்சு இதை ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்ல அந்த காராசேவ், இதை வந்து இந்த மாதிரி நல்லா நொறுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதோட ஒரு ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெண்டாக உடைக்கும் போது உள்ளே வந்து லேசான ஒரு ஹோல் இருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் இது பெர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் ரெண்டாக முறிச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி ஹோல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.